வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக பார்க்கலாம். பிரதமர் narendramodi தனது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 124வது பாகம் அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பானது. அதில் பேசிய பிரதமர் narendramodi தேசத்தின் வெற்றிகள், மக்களின் சாதனை நிகழ்வுகள் குறித்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயணத்தை நிறைவு செய்து திரும்பியிருப்பது குறித்து நாடெங்கிலும் பேசப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சுபான்ஷு தரையை தொட்டபோது மக்கள் உற்சாகம் அடைந்தார்கள் என்றும் தேசம் பெருமிதம் அடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். தேசத்தில் 5 ஆண்டுகளுக்கு முன்பாக 50க்கும் குறைவாக இருந்த விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இன்று 200க்கும் மேற்பட்டவையாக அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன்பாக நமது மாணவர்கள் சர்வதேச வேதியியல் ஒலிம்பியாட் போட்டிகளில் பதக்கம் வென்றார்கள். தேவேஷ் பங்கஜ், சந்தீப் குஷி, தேவதத்த பிரியதர்ஷி, உஜ்வல் கேசரி ஆகிய நால்வரும் நாட்டிற்கு பெருமை சேர்த்ததாகவும் அவர் கூறினார். யுனெஸ்கோ அமைப்பானது 12 மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இவற்றில் 11 கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருப்பது குறித்து செய்தி பெருமைக்குரியது என்றும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் தெரிவித்தார். இந்த கோட்டைகள் வெறும் கட்டடங்கள் அல்ல, இவை பாரத நாட்டின் ஆன்மா என்றும் ஒவ்வொரு கோட்டையின் வரலாற்றோடும் ஒரு புத்தகமே அடங்கியிருப்பதாகவும் ஒவ்வொரு கல்லும் ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வை பகிர்வதாகவும் அவர் கூறினார். ஆகஸ்ட் 15 நமது சுதந்திர திருநாள். நமது சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவுபடுத்திக் கொள்வோம், அவர்களிடமிருந்து உள்ளெழுச்சி கொள்வோம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். ஜவுளித்துறை மற்றும் ஆயத்த ஆடைகள் சந்தை வெகுவாக முன்னேறி வருகிறது. இன்று பாரதத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட ஜவுளித்துறை ஸ்டார்ட் அப்புகள் செயல்பட்டு வருவதாகவும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கூறினார். பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பாரதத்தின் கைத்தறி துணிகளின் அடையாளத்திற்கு உலகளாவிய உயரங்களை அளித்திருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார். 2047இல் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் பாதை தற்சார்பை கடந்து பயணிக்கிறது என்றும் உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் உணர்வுக்கு தற்சார்பு பாரதம்தான் மிகப்பெரிய ஆதாரம் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலைமதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று கருதி மாலை நேர வகுப்புகளை தொடங்கியுள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். இந்த வகுப்புகளில் மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் கற்கத் தொடங்கியுள்ளதாகவும் தமிழ் சுவடிகளை எவ்வாறு படிப்பது, எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகளை மணிமாறன் கற்பித்தார் என்றும் பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த முயற்சியில் தேர்ச்சி பெற்று விட்டார்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
ஒலிம்பிக்கிற்கு பிறகு மிகப்பெரிய விளையாட்டு எது என்றால் அது உலக காவலர் மற்றும் தீயணைப்பாளர் விளையாட்டுகள் தான் என்று மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் குறிப்பிட்டார். இந்த முறை அமெரிக்காவில் நடைபெற்ற போட்டியில் பாரதம் வரலாறு படைத்திருக்கிறது என்றும் அவர் கூறினார். இதில் 600 பதக்கங்களை பாரதம் வென்று சாதித்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், பங்கெடுத்த 71 நாடுகளில் நாம் 3 நாடுகளில் இடம் பிடித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். 2029ஆம் ஆண்டு இந்த விளையாட்டுப் போட்டிகள் பாரதத்திலேயே நடைபெறும் என்று விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றிக்கு தடையற்ற தளவாட மேலாண்மை முக்கிய பங்கு வகித்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். வதோதராவில் உள்ள கதிசக்தி விஸ்வ வித்யாலயா பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் காணொலி மூலம் பங்கேற்று உரையாற்றிய அவர், தளவாட மேலாண்மை என்பது பொருட்களை உரிய நேரத்தில் கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளின் வெற்றிக்கும் முக்கிய பங்கு வகித்ததாக தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தளவாட மேலாண்மை முக்கிய அங்கம் வகிப்பதாகவும், உற்பத்தியாளர்களிடமிருந்து பொருட்களை நுகர்வோருக்கு கொண்டு செல்வதில் முக்கிய தூணாக தளவாட மேலாண்மை விளங்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். உத்தராகண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள மானசா தேவி கோவிலுக்கு செல்லும் வழியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், உத்தராகண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள மானசா தேவி கோவிலுக்கு செல்லும் வழியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு தாம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்றும் கூறியுள்ளார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வரும் 30ஆம் தேதி விண்ணில் ஏவப்படும் நாசா இஸ்ரோ செயற்கை துளை ரேடார் இஸ்ரோவின் சர்வதேச ஒத்துழைப்பு வாய்ப்புகளை மேம்படுத்தும் என்று மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திட்டம் இந்திய அமெரிக்க அறிவியல் ஒத்துழைப்பிற்கான உலகளாவிய அளவுகோலாக திகழும் என்று தெரிவித்தார். இந்த ரேடார் உலக அளவில் பேரிடர்கள், விவசாயம் மற்றும் காலநிலை குறித்த முக்கியமான தரவை வழங்கும் என்றும் அவர் கூறினார். இந்தியா உலகின் தோழனாக மனிதகுலத்தின் கூட்டு நன்மைக்கு பங்களிக்கும் ஒரு உலகளாவிய கூட்டாளியாக மாற வேண்டும் என்ற பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வைக்கு இந்த திட்டம் பொருந்துகிறது என்றும் மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தமிழில் உள்ள ஓலைச்சுவடிகளில் விஞ்ஞானம் உள்ளதாகவும் சிகிச்சை முறைகள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, பல நூற்றாண்டுகளாக ஓலைச்சுவடிகள் வடிவிலேயே பாதுகாக்கப்பட்டிருக்கும் ஞானம்தான் மெய்ஞான சக்தி என்று குறிப்பிட்டுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை இழக்க நேரிடும் என்று தஞ்சை மணிமாறன் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டினார்.
தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் அவர்கள். இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று அவர் கருதினார். ஆகையால் அவர் மாலை நேர வகுப்புகளை தொடங்கினார். அதிலே மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் அங்கே கற்கத் தொடங்கினார்கள். மணிமாறன் அவர்கள் தமிழ்ச் சுவடிகளை எவ்வாறு படிப்பது, புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகள் பற்றி கற்பித்தார். இன்று பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த வழிமுறையில் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். சில மாணவர்கள் இந்த சுவடிகளின் அடிப்படையில் பாரம்பரிய மருத்துவ முறை மீதான ஆய்வுகளையும் மேற்கொள்ள தொடங்கியிருக்கின்றார்கள். நண்பர்களே, இப்படிப்பட்ட முயற்சிகள் நாடெங்கிலும் நடைபெற்றால் நமது பண்டைய ஞானம் நான்கு சுவர்களுக்குள்ளே மட்டும் அடைந்து கிடக்காமல் புதிய தலைமுறையினருக்கு விழிப்பேற்படுத்தும் பணியை ஆற்றுமில்லையா? இந்த எண்ணத்தால் உத்வேகமடைந்து பாரத அரசு இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட அறிக்கையில் ஞான பாரத இயக்கம் என்ற ஒரு வரலாற்று முன்னெடுப்பை அறிவித்திருக்கிறது. இந்த இயக்கத்தின்படி பண்டைய சுவடிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். பிறகு உலகெங்கிலும் இருந்தும் மாணவர்கள், ஆய்வாளர்கள் ஆகியோர் பாரதத்தின் ஞான பாரம்பரியத்தோடு தங்களை இணைத்துக் கொள்ள இயலும். நீங்களும் இப்படிப்பட்ட முயற்சியோடு இணைந்திருந்தாலோ, இணைய விரும்பினாலோ மைகவ் அல்லது கலாச்சார அமைச்சகத்தை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். ஏனென்றால் இவை சுவடிகள் மட்டுமல்ல, இவை இனிவரும் சந்ததிகளும் தெரிந்து கொள்ள வேண்டிய பாரதத்தின் ஆன்மாவின் அத்தியாயங்கள்.
மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் தமது பணிகளை நினைவு கூர்ந்து பாராட்டு தெரிவித்த பிரதமர் narendramodi க்கு தஞ்சை மணிமாறன் நன்றி தெரிவித்துள்ளார். பாரத நாட்டின் பெருமையை உலகறிய செய்யும் வகையிலும் ஞான பாரத திட்டத்தின் கீழ் ஓலைச்சுவடிகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்திற்கு பாராட்டு தெரிவிப்பதாக தஞ்சை மணிமாறன் கூறினார்.
நூலகத்தை பற்றி இந்திய அளவில் மிகவும் தொன்மையை போற்றி பாதுகாக்க வேண்டிய பணியினை செய்து வரக்கூடிய இந்திய பிரதமர் அவர்கள் இதனை பற்றி பேசுவது என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. மரபு சார்ந்த இந்திய கலாச்சாரத்தை உலகெங்கும் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய பிரதமர் அவர்கள் நூலகத்தை பற்றி பேசுவது என்பது உண்மையிலேயே பெருமை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அந்த வகையில் அவருக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நிகழ்ச்சியில் என்னை பற்றியும் அவர் குறிப்பிட்டு பேசியது என்பது உண்மையிலேயே மனம் நிறைந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது.
சோழ மன்னர்களின் சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். விழாவில் பேசிய அவர், சோழ மண்டலத்தில் சிவபெருமானின் தரிசனமும் இளையராஜாவின் இசையும் ஆன்மாவை ஆனந்தத்தில் ஆழ்த்திவிட்டன என்று கூறினார். பாரத நாட்டின் வளர்ச்சிக்காக தாம் சிவனிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும் 1000 ஆண்டுகள் நிறைவு செய்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இறைவனை தரிசித்த பேறு தமக்கு கிடைத்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
ऐतिहासिक मंदिर में 140 करोड़ भारतीयों के कल्याण और भारत की निरंतर प्रगति के लिए प्रार्थना की है। मेरी कामना है भगवान शिव का आशीर्वाद सबको मिले। नमः पार्वती पतये, हर हर महादेव।
சோழ மன்னர்களின் அரசியல் மற்றும் வணிக தொடர்பு மாலத்தீவு தொடங்கி கிழக்கு ஆசிய நாடுகள் வரை பரவி இருந்தது என்றும், இந்தியாவின் பலத்திற்கு சோழ மன்னர்களின் சாதனைகள் ஒரு எடுத்துக்காட்டு என்றும், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். ஜனநாயகத்தின் பிறப்பிடமாக சோழர்களின் குடவோலை தேர்தல் முறை திகழ்ந்தது என்றும், நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்கியவர்கள் சோழர்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழர்களின் சாம்ராஜ்யம் புதிய இந்தியாவிற்கு வரைபடம் தருகிறது என்று குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும் என்றும் கூறினார்.
अपनी विरासत पर
வரவிருக்கும் காலங்களிலே நாம் தமிழ்நாட்டிலே ராஜராஜ சோழன் அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவச் சிலையை நிர்மாணம் செய்வோம்.
புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறக்கப்பட்ட போது நமது சைவ ஆதீனங்களைச் சேர்ந்த துறவிகள் விழாவை ஆன்மீக ரீதியாக வழிநடத்தினர். தமிழ் கலாச்சாரத்தில் ஆழமாக வேரூன்றிய புனிதமான செங்கோல் புதிய நாடாளுமன்றத்தில் சம்பிரதாய ரீதியாக நிறுவப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கங்கை கொண்ட சோழபுர விழாவில் குறிப்பிட்டார். சோழர் காலத்தில் இந்தியா அடைந்த பொருளாதார இராணுவ உயர்நிலைகள் இன்றும் நம்மை ஊக்குவிக்கின்றன என்றும் பிரதமர் narendramodi முப்பெரும் விழாவில் பேசுகையில் குறிப்பிட்டார். கங்கை கொண்ட சோழபுரம் விழாவில் கலந்து கொள்வதற்காக திருச்சி வந்த பிரதமர் narendramodi ஹெலிகாப்டர் மூலம் அரியலூர் மாவட்டம் பொன்னேரி வந்து பின்னர் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை மார்க்கமாக சோழபுரம் சென்றடைந்தார். வழிநெடுகிலும் பிரதமரை வரவேற்க மக்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பெருவுடையார் கோவில் வளாகத்தில் தேவார திருவாசக பதிகங்கள் பாடி ஓதுவார்கள் பிரதமருக்கு வரவேற்பு அளித்தனர். கோவில் சார்பில் பிரதமருக்கு பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
कामाय मह्यम् कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
பெருவுடையார் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள சிலைகள், சிற்ப வேலைப்பாடுகளை பிரதமர் பார்வையிட்டார். சோழர் கால செப்பேடுகள், உலோகத்தினால் வடிக்கப்பட்ட சிலைகள், கற்களில் செதுக்கப்பட்ட சிலைகள் போன்றவற்றை பார்வையிட்ட பிரதமர் அவற்றின் பெருமைகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோவிலில் பிரதமர் மோடி தீபாராதனை காட்டி சுவாமி தரிசனம் செய்தார். காசியிலிருந்து கொண்டு வந்த கங்கை நீரை கொண்டு பெருவுடையாருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது.
ராஜேந்திர சோழேஸ்வரேன ஸ்தாபித வைபவாகாரஸ்ய மஹே காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ குபேராய வைஸ்ரவண மகாராஜாய நமஹ.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை வெளியிட்டார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவாசகத்திற்கு புதிய இசையமைத்து இளையராஜா கலை நிகழ்ச்சி நடத்தினார். ஓம் சிவோகம் என்ற பாடல் இசைக்கப்பட்ட போது பிரதமர் எழுந்து நின்று மரியாதை செய்தார். கங்கை கொண்ட சோழபுரம் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டது குறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்ட பிரதமர் narendramodi, தமிழர் வரலாறு, பண்பாடு, ஆன்மீக மகத்துவம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் சைவ சித்தாந்தம் மற்றும் சோழர் கால கோவில் கலைகளை பிரதிபலித்த மிகச்சிறந்த கண்காட்சியை தாம் கண்டு ரசித்ததாக தெரிவித்துள்ளார். சோழர்களின் ஆட்சியில் நீதி மற்றும் நல்லாட்சியின் அடையாளமாக திகழ்ந்த செங்கோலை புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நிறுவி நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர் பிரதமர் narendramodi என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரம் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்படும் என்று பிரதமர் வாக்குறுதி அளித்திருப்பதாக தெரிவித்தார். தமிழரின் பெருமை, தமிழின் கலாச்சாரம், தமிழ் இலக்கியங்களை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் பிரதமர் narendramodi ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முழங்கி தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
காசி தமிழ் சங்கமம் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஒவ்வொரு வருடமும் காசி தமிழ் சங்கத்தை நமக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலை வடித்தார். இது இங்கு வந்து ராஜேந்திர சோழனுடைய பெருமையை அவரை போற்றுவதற்காக நம்மளிடத்திலேயே இங்கு வருகை தந்திருக்கிறார்.
சமக்ர சிக்ஷா திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கான நிலுவைத் தொகை 2151 கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று தமிழகம் வந்த பிரதமரிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் ஒப்புதலுடன் பிரதமர் நரேந்திர மோடியிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை மனு ஒன்று அளிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கான ஒப்புதலும் நிதி ஒதுக்கீடும் விரைவில் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கோவை, மதுரை நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதல் மற்றும் நிதியுதவி அளிக்கப்பட வேண்டும் என்றும், சேலம் உருக்காலைக்கு சொந்தமான பயன்படுத்தப்படாத நிலத்தை பாதுகாப்பு தொழில் பூங்காவுக்கு வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடல்நலம் பெற்று இன்று வீடு திரும்பினார். நடைபயிற்சியின் போது தலை சுற்றுதல் ஏற்பட்டதால் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு உடல் பரிசோதனை நடத்தப்பட்டு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் மருத்துவமனையிலிருந்து இன்று மாலை 6 மணி அளவில் முதலமைச்சர் வீடு திரும்பினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நலமாக இருப்பதாகவும் 3 நாள் இடைவெளிக்கு பிறகு அவர் வழக்கமான பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது தம்மை அக்கறையுடன் உடல்நலம் விசாரித்து நலம் பெற வாழ்த்திய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், நீதிபதிகள், அரசு அதிகாரிகள், திரைக்கலைஞர்கள், தமிழக மக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தாம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். மருத்துவமனையில் சிறப்பான சிகிச்சை அளித்து உடல் நலம் பெற உறுதுணையாக இருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பேக்கரும்பில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அவரது உறவினர்கள், இஸ்ரோ தலைவர் நாராயணன், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக கலாம் குடும்பத்தினர் நடத்திய சிறப்பு பிரார்த்தனையில் பாஜக தேசிய சிறுபான்மையினர் செயலாளர் வேலூர் இப்ராஹிம் மற்றும் பாஜகவினர் கலந்து கொண்டனர். புவி கண்காணிப்பிற்காக நாசாவுடன் இணைந்து உருவாக்கிய செயற்கைக்கோளை இஸ்ரோ வருகிற 30ஆம் தேதி விண்ணில் செலுத்த உள்ளதாக அந்த அமைப்பின் தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கலாம் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் சார்பில் ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்று உரையாற்றிய அவர், GSLV F-16 rocket வரிசையில் இது 18வது ராக்கெட் என்றார். இதற்கான இறுதிக்கட்ட பணிகளில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தற்போது ஈடுபட்டுள்ளதாக கூறிய அவர், இந்த செயற்கைக்கோள் நிலநடுக்கம், புயல், பெருமழை உள்ளிட்ட பேரிடர்கள் குறித்து துல்லியமான தகவல்களை தரும் என்று தெரிவித்தார்.
எல்லாம் சேர்ந்து செய்த செயற்கைக்கோளை செய்தது இந்தியா. அதை அனுப்பக்கூடிய ராக்கெட் வந்து நம்ம ராக்கெட். நாசா செய்ததுலே இதுவரை உள்ளதுல காஸ்ட்லியஸ்ட் பேரோடுமையாக அவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதை நம்ம கையில இருந்து நம்ம செயற்கைக்கோள் அமைச்சு இன்னைக்கு நம்ம ராக்கெட் மூலம் போகுதுன்னா ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த்.
ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வரும் 30ஆம் தேதி GSLV F-16 rocket விண்ணில் செலுத்தப்பட உள்ளதால் பழவேற்காடு பகுதி மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று தமிழக அரசின் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. தடையை மீறி கடலுக்குள் செல்லும் படகுகள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் மறு அறிவிப்பு வெளியிடப்படும் வரை இந்த உத்தரவு அமலில் இருக்கும் என்றும் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் சசிகலா தெரிவித்துள்ளார். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் என்ற புதிய மருத்துவ திட்டம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தொடங்கப்படும் என்று மாநில மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை செயின்ட் பீட்ஸ் ஆங்கிலோ இந்திய மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இந்த திட்டத்தின் துவக்க விழா ஏற்பாடுகள் தொடர்பாக செய்யப்பட்டுள்ள பணிகளை ஆய்வு செய்த அமைச்சர், இந்த திட்டத்தின் மூலம் ஏழை மக்கள் இலவசமாக முழு உடல் பரிசோதனையை செய்து கொள்ள முடியும் என்று தெரிவித்தார். இந்த ஆய்வில் மாநில அரசின் சுகாதாரத்துறை, மாநகராட்சி மற்றும் மருத்துவ கல்வி உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், மாவட்ட நிர்வாகம் இணைந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இந்த முகாமை மாநில கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி தொடங்கி வைத்து முகாமில் தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் க. சுந்தர், CVMP Ezhilarasan மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீட் தேர்வில் 7.5% இடஒதுக்கீட்டில் மாநிலத்தில் முதலிடம் மற்றும் மூன்றாவது இடம் பிடித்த கள்ளக்குறிச்சி மாவட்ட மாணவர்கள் எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். நடப்பு ஆண்டின் மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியலில் ஆவியூர் திருமூர்த்தி நீட் தேர்வில் 572 மதிப்பெண் பெற்று 7.5% இடஒதுக்கீட்டில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்தார். இதேபோன்று தியாகதுருகம் மதுமிதா நீட் தேர்வில் 551 மதிப்பெண்களுடன் மூன்றாவது இடத்தை கைப்பற்றினார். சேலம் நிர்மல் 10வது இடம் பிடித்தார். இவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி மூவருக்கும் மடிக்கணினி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தமிழ்நாட்டில் 27,000 ஏரிகள் மாயமாகிவிட்டதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணத்தின் மூன்றாவது நாளான இன்று காஞ்சிபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் நத்தம்பேட்டை, வையாவூர் ஏரிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த அன்புமணி, மன்னர்கள் காலத்தில் தமிழகத்தில் 42,000 ஏரிகள் இருந்ததாகவும் தற்போது 15,000 ஏரிகள் மட்டுமே உள்ளது என்றார். ஏரிகளை பாதுகாக்காவிட்டால் மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது என்று கூறிய அன்புமணி, மாநகராட்சி அதிகாரிகளுக்கு இந்த தண்ணீரை ஒரு பாட்டில் கொடுங்கள், இதை அதிகாரிகள் குடிக்க வேண்டும் என்று ஆவேசம் காட்டினார். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு 1 லட்சம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் நான்காவது முறையாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவான 120 அடியை கடந்த 25ஆம் தேதி மாலை எட்டியது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணைக்கு வரும் நீரின் வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. எனவே காவிரி கரையோரம் உள்ள 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
திருச்செந்தூரிலிருந்து சென்னை செல்லும் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் 24 பெட்டிகள் இணைக்கப்படும் என்று தென்னக ரயில்வே பொது மேலாளர் RN Singh தெரிவித்துள்ளார். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் திருச்செந்தூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 60% பணிகள் நிறைவடைந்துள்ளது என்றும் வருகிற அக்டோபர் 15ஆம் தேதிக்குள் இப்பணிகள் நிறைவு பெறும் என்றும் குறிப்பிட்டார். திருச்செந்தூரிலிருந்து பாலக்காடு செல்லும் எக்ஸ்பிரஸ் உட்பட அனைத்து ரயில்களிலும் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படும் என்றும் RN Singh தெரிவித்தார். தொழில் முனைவோர்கள் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் தங்கள் தொழிலை பல்வேறு கட்டங்களுக்கு முன்னெடுத்துச் செல்ல முடியும் என்று மத்திய தோட்ட பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். தேனியில் நடைபெற்ற மகளிர் சுய உதவி குழுவினருக்கு நவீன தொழில்நுட்பங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் மத்திய தோட்டப்பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சமூக அறிவியல் துறை தலைவர் பொன்னுசாமி, தொழில்நுட்ப பிரிவு முதன்மை விஞ்ஞானி மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மகளிர் சுய உதவி குழுவினரிடம் கலந்துரையாடிய விஞ்ஞானிகள் தொழில் மேம்பாடு குறித்தும் வேளாண் வளர்ச்சி மற்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எவ்வாறு கொண்டு செல்வது என்பது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் 150வது பிறந்த நாள் விழா நாகர்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோட்டார் கவிமணி அரசு பள்ளியில் உள்ள தேசிய விநாயகம் பிள்ளையின் உருவச்சிலைக்கு முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம், நாகர்கோவில் பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் MR Gandhi உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இது தவிர காங்கிரஸ், தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகளின் பிரதிநிதிகளும் கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளையின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து பிறந்த நாளை கொண்டாடினர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே கிருப்பண்ணசாமி கோவிலில் வாடகை வேன் உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர்கள் விபத்து வாகனம் இயங்க வேண்டி கிடாய் வெட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் சிதறு தேங்காய் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நடைபெற்ற விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குற்றால சாரல் திருவிழாவின் நிறைவு நாளில் நாய்கள் கண்காட்சி கோலாகலமாக நடைபெற்றது. சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம் உள்ளிட்ட நாட்டு இன நாய்களும் German shepherd, Labrador, Doberman, Rottweiler, boxer, Pomeranian, Great Dane, golden retriever, beagle உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு ரக நாய்களும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றன. முடிவில் வெற்றி பெற்ற நாய்களின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் குற்றாலத்தில் 9 நாட்களுக்கு பிறகு அருவிகளில் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ந்தனர். இன்று வார விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக குற்றாலத்தில் குவிந்தனர். மெயினருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி ஆகிய அருவிகளில் வெள்ளியை உருக்கியது போல அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. பழைய குற்றாலத்தில் மட்டும் அருவியில் குளிக்க தடை நீடிக்கிறது.
ஆடிப்பூரம் திருவிழாவையொட்டி புகழ்பெற்ற திருவையாறு ஐயாரப்பர் ஆலயத்தில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நால்வர் பாடல் பெற்ற தலமான இந்த கோவிலில் 10 நாள் ஆடிப்பூர திருவிழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தில் வடம் பிடித்து பக்தர்கள் இழுக்க ராஜ வீதிகளில் உலா வந்த சுவாமி அறம் வளர்த்த நாயகியை கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் தரிசித்தனர். அமெரிக்க அதிபர் டிரம்பின் அதிரடி காரணமாக அந்நாட்டின் பல்வேறு நிறுவனங்கள் ஆட்குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. அந்த வகையில் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா 3900 பேரை பணி நீக்கம் செய்ய முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாசா நிறுவனம் ஏற்கனவே ஒருமுறை ஆட்குறைப்பு செய்யப்பட்டிருந்தது. காசாவில் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விநியோகம் தொடங்கியுள்ளது. எல்லையை திறக்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போரினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதிக்கு மனிதாபிமான முறையில் உணவு மற்றும் மருந்து பொருட்கள் கிடைக்கும் வகையில் தினசரி ராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது. இதன் மூலம் 3 பகுதிகள் வழியாக காசாவுக்குள் உணவு மற்றும் மருந்து பொருட்கள் கிடைக்க இஸ்ரேல் நடவடிக்கை எடுத்துள்ளது. பாலஸ்தீன பகுதிக்கு அதிக உதவிகள் கிடைப்பதை எளிதாக்க வேண்டும் என்றும் மனிதாபிமான செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடாது என்றும் இஸ்ரேலுக்கு சர்வதேச நாடுகள் அழுத்தம் கொடுத்ததை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் ஒரு நதியில் படகு கவிழ்ந்த விபத்தில் 25 பயணிகள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அந்நாட்டின் நைஜர் மாகாணம் முன்யா என்ற இடத்தில் நிகழ்ந்தது. நைஜீரியாவில் போக்குவரத்திற்கு ஆறுகள் மற்றும் ஏரிகள் பயன்பட்டு வருகின்றன. மழை காலங்களில் ஆறு மற்றும் ஏரிகளில் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் நிகழ்கின்றன. அந்த வகையில் இன்று நிகழ்ந்த படகு விபத்தில் ஒரு டஜனுக்கும் மேற்பட்டோர் மாயமாகி விட்டதாகவும் தேடுதல் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் நைஜீரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் கிறிஸ்தவ தேவாலயத்திற்குள் புகுந்து தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பிரார்த்தனை நடத்தி கொண்டிருந்த 21 பேர் கொல்லப்பட்டனர். இந்த துயர சம்பவம் அந்நாட்டின் கொமாண்டா என்ற இடத்தில் நிகழ்ந்தது. வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்தில் உள்ளூர் மக்கள் ஏராளமானோர் குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டனர். கண்மூடித்தனமாக தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பலர் அருகே உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த கொடூர தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு தீவிரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இதனிடையே தேவாலயத்திற்கு அருகே இருந்த சில வீடுகளும் கடைகளும் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. வடக்கு ஆப்பிரிக்க நாடான மொரோக்கோவிலிருந்து மேற்கு ஐரோப்பிய நாடான ஸ்பெயினுக்குள் நுழைய கடலில் நீந்தி ஆபத்தான பயணம் மேற்கொண்ட 84 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். வாழ்வாதாரம் தேடி ஆப்பிரிக்க நாட்டினர் பலர் அகதிகளாக வளமிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு அகதிகளாக நுழைந்து வருகின்றனர். அந்த வகையில் மொரோக்கோவிலிருந்து ரப்பர் படகு மூலம் 54 சிறுவர்கள் உட்பட மொத்தம் 84 பேர் கடலில் நீந்தியபடி ஸ்பெயினின் சியூட்டா நகருக்குள் நுழைய முயன்றனர்.
கடலில் ஆபத்தான முறையில் நீந்தி சென்ற இவர்களை ஸ்பெயின் கடற்படையினர் பத்திரமாக மீட்டனர். இவர்களுக்கு உணவு, உடை, தங்கும் வசதி செய்து கொடுத்த ஸ்பெயின் அதிகாரிகள் மீண்டும் மொரோக்கோவுக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளனர். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் புதிய சாதனை படைத்துள்ளார். நடப்பு இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் சுப்மன் கில் விளையாடி வருகிறார். 4வது டெஸ்ட் போட்டியின் கடைசி நாளில் சுப்மன் கில் 103 ரன் அடித்து சாதனை படைத்தார். இந்த தொடரில் சுப்மன் கில் 700 ரன்களை கடந்துள்ளார். இதன் மூலம் ஒரு டெஸ்ட் தொடரில் 700 ரன்கள் அடித்த இந்திய வீரர்களின் மாபெரும் சாதனை பட்டியலில் இவர் 3வது இடம் வகிக்கிறார். ஏற்கனவே கவாஸ்கர் 2 முறையும் ஜெய்ஸ்வாலும் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.